அனைவருக்கும் வணக்கம். அஷ்டவக்ரர் என்கிற மகா ஞானி ஜனக மன்னருக்கு உபதேசித்த அஷ்டவக்ர கீதை என்கிற அதி உன்னதமான ஞான நூல் தொகுப்பை நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். புலன்கள் வழியாக மனம் வெளியே செல்லும் போது எண்ணங்கள் உண்டாகின்றன. அந்த எண்ணங்கள் சித்தத்திலே குழப்பத்தை ஏற்படுத்துகின்றன. அந்த குழப்பத்தின் காரணமாக இடைவிடாத அமைதியற்ற நிலையை ஆன்மா சந்திக்கிறது. மனிதன் எண்ணங்களை எல்லாம் தவிர்க்க வேண்டும் என்றால் புலன்கள் வழியாக மனத்தை செலுத்துவதை நிறுத்த வேண்டும். இது சாத்தியப்பட்டுவிட்டால் அவன் முத்திக்கு தகுதியானவனாகிறான் என்று அஷ்டவக்கரர் சொல்கிறார். பற்பல நூல்களை பன்முறை புகன்றாலும் கேட்டாலும் அனைத்தையும் மறத்தலால் அன்றி தன்னிலை இன்பம் உனக்கில்லை. இந்த வார்த்தை இந்த வார்த்தையை அஷ்டவக்கர கீதையிலே சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு அடியேன் படித்த போது மனதிலே ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய அழுத்தம் இன்றளவும் தொடர்கிறது. பற்பல நூல்களை பலமுறை படித்தாலும், படித்த நூலை பற்றி மற்றவர் சொல்லி கேட்டாலும், இப்படி திரும்ப திரும்ப ஒரு விடயத்தை கேட்டுக்கொண்டே இருப்பதால் மனம் அந்த விடயத்தை சுற்றியே சுழன்று கொண்டிருக்கிறதே அல்லாது அதை விட்டு அடுத்த பகுதியை நோக்கி நகர மறுக்கிறது. இதிலே ஒரு நுணுக்கம் இருக்கிறது. ஒரு நூலை வாசிப்பது, அந்த நூல் குறித்தான விளக்கங்களை பெறுவதற்காக விசாரிப்பது, அந்த விசாரணையை தனக்குள்ளேயும் புறத்திலேயும் நிகழ்த்துவது, இப்படி அந்த நூல் குறித்தான விசாரணை சென்று கொண்டே இருக்கிறது. இதற்கு முடிவே இல்லை. ஒரு வினாவுக்கான விடையை தேடினால் அந்த விடையிலே இருந்து மற்றும் ஒரு புதிய வினா கிளர்த்தெழுந்து வருகிறது. இப்படி இது எந்த விதமான நிறைவும் ஏற்படாமல் வளர்ந்து கொண்டே போகிறது. ஒரு வினா, வினாவுக்கு துணை வினா, அந்த வினாவுக்கு மற்றும் ஒரு வினா, இப்படி வினாக்கள் வந்த வண்ணமாக இருக்கின்றன. இந்த வினாவுக்கான விடையை தேடி மற்றும் ஒரு நூலை வாசிக்கிறோம். அந்த நூல் மேலும் நம்மை குழப்புகிறது. மேலும் மேலும் அது நம்மை பல வகையான எண்ண ஓட்டங்களுக்குள்ளாக தள்ளிக்கொண்டே இருக்கிறது. இது எப்போது முடிவுக்கு வரும் என்று எண்ணி பார்த்தால் இதற்கான முடிவு ஏற்படுவதில்லை. இதை குறிக்கும் விதமாகவே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் புத்தகத்திலே படிக்காதே மத்தகத்திலே படி என்று சொன்னார்கள். தனக்குள்ளே தேட வேண்டும். இதை சொல்லும் போது புத்தகங்கள் தேவையே இல்லையா என்கிற வினா வரும். அர்த்தத்தை சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். புத்தகங்களை படிப்பது நம்முடைய குழப்பங்களுக்கான தீர்வை ஒருவாறு கொடுக்கும் என்றாலும் கூட புத்தகங்களிலே சொல்லியிருக்கக்கூடிய அனைத்தையுமே செயல்படுத்தி பார்க்க வேண்டும் என்று போகும்போது அந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியரின் எண்ணம் மன ஓட்டத்திற்கு ஏற்ப நம்முடைய எண்ணமும் மன ஓட்டமும் நிச்சயம் பயணிக்காது. அவர் அடுத்த நூலை எழுதும் போது அதிலிருந்து இன்னும் அதிக தூரத்திற்கு பயணப்பட்டிருப்பார். நாம் அந்த நூலை வாசித்துக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருப்போம். இதை ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். திரு அருட்பிரகாச வள்ளலார் ஆரம்பத்திலே பக்தி நிலையிலே இருந்தார். ஆலய வழிபாடுகள் செய்வதும் அந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய இறைவனை பாடி பரவுவதும் தன்னுடைய வாழ்க்கையின் முக்கியமான பணி என்பதாக கருதி வாழ்ந்திருந்தார். ஆறு திருமுறைகளை பாடினார். அதன் பிறகு எதை தேடி பார்த்தாலும் எதை செய்து பார்த்தாலும் தனக்குள்ளே நிறைவு நிம்மதி இல்லை என்பதை கண்டுகொண்டார். எண்ணற்ற நூல்களை வாசித்து பார்த்தார். திருவாசகத்தை வாசித்தார், தேவாரத்தை வாசித்தார். ஏராளமான யோகிகள் மகான்களால் சொல்லப்பட்ட அனைத்து நூல்களையும் வாசித்து பார்த்தார். எதிலுமே திரு அருட்பிரகாச வள்ளலாருக்கு அவர் தேடிய விடயம் கிடைக்கவில்லை. நூல்களை வாசிப்பதை நிறுத்திவிட்டு தனக்குள்ளே தேட ஆரம்பித்தார். அதன் பிறகு தனக்கு ஞானம் கிடைத்ததை உணர்ந்தார். இது காரணமாக தன்னுடைய முந்தைய நூல்களை எல்லாம் வாசிக்க வேண்டாம் என்று சொல்லி சரியான பாதையை விளக்கக்கூடிய சிலவற்றை சொல்லி இதை மாத்திரம் நீங்கள் பயன்படுத்தினால் போதும் என்று சொன்னார். உண்மையான ஞானத்தை தேடக்கூடியவர்களின் நிலை இப்படித்தான் இருக்கிறது. மனப்பக்குவம் என்பது ஏற்படும் வரையிலும் புத்தக வாசிப்பு என்பது தேவையாகத்தான் இருக்கிறது. ஆனால் புத்தகங்களிலே படித்த எல்லாவற்றையும் மனத்திலே நிலைநிறுத்தி கொண்டு அதை அப்படியே கடைபிடிக்க வேண்டும் என்று கருதினால் அது எந்த வகையிலும் பயன்படாது. தமிழிலே எளிதாக ஒரு சொலவடை சொல்வார்கள், ஏட்டுச் சுரைக்காய் கறிக்காகாது என்று. சுரைக்காயைப் போல ஓவியம் ஒன்று ஒரு காகிதத்திலே வரைந்து வைத்து அந்த காகிதத்தில் இருக்கும் ஓவியக்காயை கொண்டு சமையல் செய்து சாப்பிட முடியாது. அதுபோல எத்தனைதான் புத்தகங்களிலே நாம் பலவற்றை படித்தாலும் கூட நாமாகவே முயன்று ஒரு விடயத்தை கற்றுக்கொள்ளாத வரையிலும் அந்த புத்தக படிப்பு எந்த வகையிலும் பயன்படாது என்பது இதன் பொருளாகிறது. இங்கே அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லக்கூடிய கருத்து, ஜனகமன்னா, நூல்களை வாசிப்பதிலே எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் அந்த நூல்களிலே சொல்லி இருக்கக்கூடியவையெல்லாம் சரிதானா என்பதை யாரிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்வாய்? உன்னுடைய மனத்திடம் கேட்க வேண்டும். காரணம், மனமே சத்குருவாக மாறியமைகிறது. இது வேண்டும் இது வேண்டாம் என்பதை உன்னுடைய சத்குருவிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்.
அப்படி போகும்போது இதுவரையிலும் நீ கற்று வைத்திருந்த நூல்கள் குறித்து உனக்கு எழுந்திருந்த வினாக்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிடக்கூடிய பக்குவம் உனக்கு வரும். நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை நீ விளங்கி கொண்டு விட்டாய் என்றால் அதன் பிறகு எந்த நூலின் கருத்துக்களின் மீதும் உனக்கு நாட்டம் என்பது ஏற்படாது. நூலாசிரியர் அவர் போக்கிலே எதையாவது எழுதியிருப்பார். எல்லாவற்றையும் நீ உண்மை என்று நம்பிக்கொண்டிருந்தால் உன்னுடைய சுயத்தை நீ இழந்து விடுவாய். ஒவ்வொன்றுக்கும் அதை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையை விட்டுவிடு என்று அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். இதை நடைமுறை வாழ்க்கையிலே நாம் பார்த்திருந்த ஒரு விடயத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது சரியாக தோன்றுகிறது. அன்றைய நாட்களிலே எங்களை போன்றவர்கள் பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்த காலத்திலே வாய்ப்பாடு வகுப்பு என்று ஒன்று நடக்கும். ஒன்று முதல் இருபது வரையான வாய்ப்பாடுகளை தினசரி ஒரு சிறுவன் வாசிக்க மற்றவர்கள் சேர்ந்து சொல்வார்கள். இப்படி படிக்கக்கூடிய நிலை இருந்தது. எல்லாவற்றையும் மனக்கணக்காகவே அன்றைக்கு போட்டார்கள். எத்தனை பெரிய விடயமாக இருந்தாலும் மனதிற்குள்ளாகவே கணக்கு போட்டு இது இவ்வளவு என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைய சூழலிலே ஒரு சிறிய சாதாரண கணக்கை கூட ஒரு மளிகை கடையிலே இரண்டு அல்லது மூன்று பொருட்களை வாங்கினால் அந்த மூன்று பொருட்களை காகிதத்திலே எழுதி அதை கூட்டல் செய்து கணக்கை சொல்லுவதற்கு பதிலாக கையடக்கத்தில் இருக்கக்கூடிய கால்குலேட்டர் என்று சொல்லக்கூடிய கணக்கீடு சாதனத்தை பயன்படுத்துகிறார்கள். மூளை வளர்ச்சி என்பது சுருங்கி போய்விட்டது. இவையெல்லாம் மனிதன் கொண்டிருக்கக்கூடிய குழப்பத்தின் உச்சத்தை குறிக்கிறது. எனவே சுயமாக சிந்தித்து ஒருவன் செயல்பட பழகிவிட்டான் என்றால் இது போன்ற குழப்பங்கள் அவனுக்கு ஏற்படாது. எனவே பற்பல நூல்களை பன்முறை புகன்றாலும் கேட்டாலும் அனைத்தையும் மறத்தலால் அன்றி தன்னிலை இன்பம் உனக்கில்லை என்று அஷ்டவக்கரர் சொல்ல காரணம். சுயமாக சிந்தித்து முடிவுகளை எடுக்க வேண்டும். நூல்களிலே சொல்லியவற்றை மாத்திரம் நம்பி அது சரி என்கிற எண்ணத்திற்கு வந்துவிடக்கூடாது. புத்தகத்தை படித்த மாத்திரத்திலே ஒருவருக்கு ஞானம் வந்துவிட்டதை போன்ற ஒரு குழப்பம் இருக்கும், ஒரு மாயை இருக்கும். அது உண்மை அல்ல. வெறும் புத்தக படிப்பால் மட்டும் ஒருவன் மேன்மையடைய முடியாது. தனக்குள்ளே தேடி தன்னை அவன் உயர்த்தி கொள்ள வேண்டும். அப்பொழுது மட்டுமே அவன் மேன்மை அடைவான் என்பதே கருத்து. போகத்தையோ கன்மத்தையோ சமாதியையோ நீ சார்ந்திரு. ஆயினும் அறிஞ அவா அனைத்தும் அற்ற உள்ளமே அளவிலா உவகை உனக்கு அளிக்கும். ஜனகமன்னா, நீ நல்ல விடயங்களை இப்போது நிறைய கற்றுக்கொண்டு விட்டாய். போகத்தையும் கன்மத்தையும் சமாதியையும் நீ சார்ந்திருக்க வேண்டும். எதையாவது ஒன்றை பற்றி அந்த ஒன்றிலே மாத்திரம் நிலைத்தவனாக இரு. சமாதி குறித்து சிந்தித்தால் அந்த ஒன்றை பற்றி மாத்திரம் சிந்தித்திரு. நித்திய கர்மங்களை செய்ய வேண்டும், அதை சரியாக செய்தால் போதும் என்று கருதியிருந்தால் நீ கர்மத்திலே இரு.
அல்லது உலக வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று கருதுகிறாயா? அதன் போக்கிலேயே செல். ஆயினும் நீ அறிஞன், உனக்கு எல்லாமே தெரியும். நான் சொல்லியவற்றையெல்லாம் நீ புரிந்திருக்கிறாய். எல்லா வகையான ஆசைகளையும் அற்ற உள்ளம் மட்டுமே உண்மையான ஆனந்தத்தை கொடுக்கும். எனவே எது ஒன்று உனக்கு ஆசையை அதிகப்படுத்துகிறதோ அதிலே நீ உன் மனத்தை செலுத்தாதே. சமாதியின் மீது ஆசை இருந்தால் அதுவும் தவறுதான். கர்மத்தின் மீது ஆசை இருந்தால் அதுவும் தவறுதான். ஆசை அற்றவனாக கர்மம் செய்து கொண்டிரு என்று அஷ்டவக்ரர் சொல்லுகிறார். இதே கருத்தையே பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு உபதேசித்த பகவத்கீதையும் சொல்லுகிறது. பற்றற்று கர்மம் செய் என்றே பகவான் கிருஷ்ணர் சொன்னார். அனைத்து மகான்களும் சித்தர்களும் ஞானிகளும் இதையே சொல்லி வருகிறார்கள். கர்மம் செய்ய வேண்டும். அந்த கர்மத்தை வெறுமனே எந்த விதமான ஈடுபாடும் இல்லாமல் செய்ய வேண்டும். அதிலே பற்று வைக்கக்கூடாது. கர்மத்தின் மீது பற்று வைத்தால் அது நமக்கு நிச்சயமாக துன்பத்தைத்தான் தரும் என்பதே பொருளாகிறது. விஷயங்களில் உழலுவதால் யாவரும் துன்புறுகின்றனர். இதை யாரும் உணர்வதில்லை. புண்ணியவான் ஒருவன் இவ்வுபதேசத்தாலேயே பேரின்பம் பெற்று விடுவான். உபதேசம் செய்வது என்பது பொதுவாக ஞானிகளால் தொடர்ந்து நிகழ்த்தப்பட்டே வருகிறது. ஆனால் அந்த உபதேசத்திலே அதை உள்வாங்கி அதன்படி நடக்கக்கூடிய, அதை விளங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவம் ஒரு சீடனுக்கு இருக்கிறதா என்று பார்த்தால் அது கேள்விக்குரிய விஷயமாகவே இருக்கிறது. ஒரு சொல், ஒற்றை வார்த்தை, திருவண்ணாமலை என்கிற அந்த ஒரு ஒற்றை வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே சிறுவனாக இருந்த பகவான் ரமணர் சமாதி நிலைக்கு சென்று விட்டார். அந்த அளவிலே நான் யார் என்கிற தேடுதலிலேயே திருவண்ணாமலையிலே வந்து ஒரு குகையிலே நீண்ட நெடிய காலம் தங்கியிருந்து ஞானியாக உயர்ந்தார். திருவண்ணாமலை என்று சொன்ன மாத்திரத்திலேயே ரமண மகரிஷிக்கு ஞானம் கிடைத்து விட்டது. இதோ நான் திருவண்ணாமலை என்று சொல்லுகிறேன், நீங்கள் சொல்கிறீர்கள், நம்மை சுற்றி இருப்பவர்கள் சொல்கிறார்கள். இந்த வார்த்தை நமக்குள்ளே எந்த பாதிப்பையுமே ஏற்படுத்தவில்லையே, ஏன்? இந்த திருவண்ணாமலை என்கிற ஒற்றை வார்த்தை ரமணருக்கு ஞானத்தை கொடுத்தது, நமக்கு ஏன் கொடுக்கவில்லை என்று சிந்தித்து பார்த்தால் குழப்பம்தான் மேலிடுகிறது. உண்மை வார்த்தையிலே இல்லை. அந்த வார்த்தையை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய ஆன்மா தேடுதலோடு இருந்த ஒரு விடயத்திற்கான அதிர்வலைகள் அங்கிருந்து வந்ததை புரிந்து கொள்ளுகிறது. இதை யாருமே புரிந்து கொள்ளவில்லை. அது காரணமாகவே துன்பத்தை சந்திக்கிறார்கள். ஒரு வார்த்தை, ஒரு சொல், ஒரு ஒற்றை சொல் ஒருவனை உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்லும். இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு புண்ணியவான், ஞானத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒருவன் ஒரு குறிப்பிட்ட உபதேசத்தை கேட்ட மாத்திரத்திலேயே இன்பத்தை பெறுகிறான். அவன் ஞானியாகிறான். சொல்லுபவன் யார், அவனுடைய தகுதியும் தராதரமும் என்ன, பெறுபவன் யார், அவனுடைய தகுதியும் தராதரமும் என்ன என்பதை பொறுத்தே உபதேசத்தின் தன்மை என்பது ஏற்படுகிறது. ஒருவர் ஞான கருத்துக்களை என்னதான் எடுத்துச் சொன்னாலும் அந்த ஞான கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய பக்குவம் இல்லாத ஒருவனுக்கு அந்த கருத்துக்களால் யாதொரு பயனும் ஏற்படாது.
ஒரு பாத்திரத்திலே பாலை காய்ச்ச வேண்டும் என்றால் அந்த பாத்திரம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். தூய்மையில்லாத பாத்திரத்திலே பாலை வைத்து காய்ச்சும் போது பால் திரிந்து போய்விடும். எனவே ஞானோபதேசத்தை தருவது மட்டும் பெரிதல்ல, ஞானோபதேசத்தை பெறுபவனும் பக்குவப்பட்டவனாக, யோக்கியனாக, உண்மையாளனாக, நேர்மையாளனாக இருக்க வேண்டும். இங்கே அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து யாதென்றால், ஞானத்தை நோக்கி செல்லுவது பெரிதல்ல, அதற்கு தகுதியுடையவனாக நீ உன்னை மாற்றிக் கொண்டிருக்கிறாயா, நீ பக்குவப்பட்டவனாக இருக்கிறாயா, தூய்மையானவனாக இருக்கிறாயா என்பதை சரிபார்த்துக்கொள். நீ தூய்மையானவனாக இருந்தால், பக்குவப்பட்டவனாக இருந்தால் ஒற்றை வார்த்தை கூட உன்னை ஞானியாக உயர்த்திவிடும். எனவே ஞானிகளை சந்திப்பதற்கு முன்பதாக நீ உன்னை மராமத்து பார்த்து உன்னை உயர்ந்த தத்துவத்திற்கு தகுதியானவனாக மாற்றிக்கொள். தகுதியற்றவனுக்கு இவை செல்லாது என்று அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் என்கிற பெயரிலே பல சட்ட நுணுக்கங்களை சொன்னார்கள். இந்த விதிகளையெல்லாம் எவன் ஒருவன் சரியாக கடைபிடிக்கிறானோ அவனுக்கு மட்டுமே இந்த சித்தவித்தை என்பது விளங்கும், அவன் மட்டுமே உயர்ந்த நிலையை அடைவான் என்று அருளி செய்தார்கள். ஆனால் இன்றைய காலத்திலே சித்தவித்தையை கற்றுக்கொள்கிறேன், நடவடிக்கை கிரமத்தை கடைபிடிக்க மாட்டேன் என்று சொல்பவர்களின் எண்ணிக்கைதான் அதிகமாக இருக்கிறது. இது காரணமாகவே அவர்களால் பெரிய நிலையை அடைய முடியவில்லை. தங்களுக்கு பெரிய நிலை அடைய முடியாமல் போனதற்கு காரணம் தங்களுடைய ஒழுக்கமின்மை என்பதை எவரும் ஒப்புக்கொள்வதில்லை. மாறாக தனக்கு வித்தையை காட்டிக் கொடுத்த குருவை குறை சொல்கிறார்கள், அல்லது வித்தையை கூட குறை சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். இது அபத்தமான வாதம் என்பதை அவர்கள் உணர்வதே இல்லை. இதையே இங்கே அஷ்டவக்ரர் சொல்லுகிறார். விஷயங்களிலே உழல்வதால் யாவரும் துன்பப்படுகின்றனர். இதை யாருமே உணர்வதில்லை. புண்ணியவான் ஒருவன் இந்த உபதேசத்தால் பேரின்பம் பெறுகிறான். தகுதி உள்ளவன், பக்குவம் பெற்றிருக்கக்கூடியவன் நிச்சயமாக ஒற்றை வார்த்தையிலேயே உயர்ந்த நிலையை பெற்று விடுவான். எனவே தத்துவத்திலே தவறில்லை, தத்துவத்தை கேட்கக்கூடியவன் தான் தவறானவன் என்பதுதான் கருத்தாகிறது. கண்ணை இமைத்து திறத்ததற்கும் எவன் வருந்துவானோ சோம்பரில் தலை சிறந்தவனாம், அவனுக்கே இன்பம், வேறவர்க்கும் இல்லை. கண்ணை மூடி திறப்பது கூட ஒருவனுக்கு சோம்பலாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சோம்பேறிகளிலே எல்லாம் அவன்தான் தலை சிறந்த சோம்பேறி என்று ஆகிவிடுவான். மேலோட்டமாக பார்க்கும்போது அவன் மிகப்பெரிய சோம்பேறியாக இருக்கிறான் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அவன் இன்பமாக இருக்கிறான் அவன் அளவிற்கு என்பதை பற்றி எவருக்கும் தெரிவதில்லை. கண்களை மூடி திறப்பது கூட தேவையற்றது என்பதாக ஒருவன் அமைதியாக ஒரு இடத்திலே படுத்திருக்கிறான் என்றால் அது அத்தனை சுலபத்திலே நிகழக்கூடிய காரியமில்லை. அதாவது செயல்பாடுகளிலே செல்லக்கூடிய மனத்தை தடுத்து நிறுத்தி அமைதியாக இருக்க பழகிக் கொள்வதுதான் உயர்ந்த தத்துவம் என்பதே இதன் பொருளாகிறது.
அறம், பொருள், இன்பம், வீடுகள் பற்றி இது செய்தோம், இது செய்யவில்லை என்னும் இரட்டைகளினின்றும் மனம் விடுபடும் அன்றே அது அவா அற்றதாம். மனம் என்பது பல விடயங்களை உள்ளே வைத்து புழுங்கிக் கொண்டிருக்கிறது. அறம், பொருள், இன்பம், வீடு என்பதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. அறம் என்றால் என்ன, எது சரியான அறம் என்பதை குறித்தான தேடுதல், அதிலே ஒரு முடிவுக்கு வர முடியாத குழப்பம். அதன் பிறகு அறத்தின் பால் சென்று திரட்டிய பொருளை பற்றியதான சிந்தனை, அது சரியா இல்லையா என்பது குறித்தான குழப்பம். அதன் பிறகு அறத்தின் காரணமாக பெற்ற பொருளை கொண்டு அனுபவிக்கக்கூடிய இன்பத்தை பற்றியதான குழப்பம், அது உண்மையானதா, அந்த இன்பம் நிலையானதா, நீடித்திருக்கக்கூடியதா என்கிற குழப்பம். அதன் பிறகு சீச்சி இவையெல்லாம் தகாது என்று கருதி வீடு பேற்றை பற்றியதான சிந்தனை, அதாவது முத்தி மோட்சத்தை பற்றியதான சிந்தனை. இதிலே மனிதர்கள் ஒரு குழப்பத்தை கொண்டிருக்கிறார்கள். அறம் நிகழ்த்த வேண்டும், பொருள் தேட வேண்டும், இன்பத்தை எல்லாம் அனுபவிக்க வேண்டும், அதன் பிறகு வீடு பேற்றை பற்றி சிந்திக்கலாம் என்பதாக கருதியிருக்கிறார்கள். இளம் பிராயத்திலே யோக சாதனத்திலே ஈடுபடுவதுதான் சாலச் சிறந்தது என்பது காகபுஜண்டர் முதலாகிய அனைத்து சித்தர்களின் கூற்றாக இருக்கிறது. ஆனால் இன்றைய காலத்திலே சிலர் பத்தாம் பசலியாக சிலவற்றை சொல்லுவதை கேட்க முடிகிறது. இந்த சின்ன வயசிலேயே உனக்கு ஏனப்பா ஞானத்தை குறித்தான தேடுதல்? வாழ்க்கையிலே வாழ வேண்டியதையெல்லாம் கர்ம கர்ம கடமைகளை எல்லாம் செய்து முடித்தான பிறகு வயதான காலத்திலே பார்க்க வேண்டியது இது என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. சாகர காலத்திலே சங்கரா சங்கரா என்று சொல்லாதே என்று சொல்லுவதையும் நாம் கேட்டிருக்கிறோம். இந்த புரிதல் இல்லாத காரணத்தால் தான், இரட்டை தன்மைகள் இருக்கின்ற காரணத்தால் தான் மனம் விடுபட மறுக்கிறது. இதை செய்ய வேண்டுமா வேண்டாமா என்கிற குழப்பத்திலேயே வாழ்நாளின் பெரும்பகுதி கழிந்து விடுகிறது. உண்மையின் தத்துவத்தை உணர வேண்டும் என்றால் உலக வாழ்க்கையிலே செல்லக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி நிம்மதியான சூழ்நிலையிலே அமைதியாக மனத்தை நிலைநிறுத்த பழக்க வேண்டும். அப்படி நிலைநிறுத்தி பழகக்கூடியவன் மட்டுமே உண்மையான ஆனந்தத்தை அடைவான் என்பதே அஷ்டவக்கர ஜனகருக்கு சொல்லக்கூடிய தீர்ப்பாக இருக்கிறது. ஜனகருக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்குமே அஷ்டவக்கரனுடைய இந்த கருத்து நிச்சயம் பயன்படும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.